மாமா வீட்டுல 28 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை வரப்போகுது. ஸோ அது எவ்வளவு ஸ்பெஷல்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா மாமா வந்து சிங்கிள் சைல்டு, நானும் சிங்கிள் சைல்டு. அதை தாண்டி எங்க ரெண்டு பேரும் தாண்டி இப்போ வீட்டுக்குள்ள ஒரு குட்டி உருவம் வருதுன்றது அது நாங்க எவ்வளவு தாங்குறோமோ அதை தாண்டி வந்து வீட்டுல 30 குழந்தைங்க அவ்வளோ ஈகரா இருக்காங்க. எப்ப எங்க கையில கொடுக்க போறீங்க, எப்ப எங்க கையில கொடுக்க போறீங்க, அம்மாச்சி வரப்போ ரொம்ப ஈகர், டேடி எப்ப என் பேரன் பேத்தி கையில வரும், நான் ஷூட்டிங் எடுத்துப்போம், அந்த ஒரு ஈகர்னஸ் வந்து எங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு.
ஆமா,
ஏன்னா ஒரு சொல்லுவேன், ஒரு 28 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு குழந்தை வருதுன்ற போது எவ்வளவு ஸ்பெஷலா இருக்கும். அதனால தான் நாங்க இன்னைக்கு வளகாப்பே கோலாகலமா கொண்டாடுறோம். அந்த குட்டி வந்து நாளைக்கு வந்து பார்க்கும்போது, இங்க பாரு உனக்காக அப்பத்தா அம்மத்தா தாத்தா மம்மி டாடி என்ன பண்ணிருக்கோம் பாரு, உன்னை எவ்வளவு செலிப்ரேட் பண்ணி நாங்க கூப்பிட்டு வந்திருக்கோம், அவ்வளோ அவ்வளோ ப்ரைஸ்லெஸ்ஸான எங்களுக்கு வந்து கிடைச்ச வரம்ன்றது தான் அது. சொல்ல போனா அதான் ஃபுல் வேர்டு.
கண்டிப்பா. இது எங்க வீட்டு குல விளக்கு. என் வம்சத்தை வளர்க்க வந்த என் செல்லம். சொல்லவே முடியாத அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன்.
ஆ.
அப்பத்தான்ற ஃபீல்.
ஆ.
அப்பத்தா எப்படி ஒரு போஸ்டிங் எனக்கு.
ஆ. ஆ. சூப்பரான போஸ்டிங்கா?
ஆமா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கே.
ஆ.
கல்யாணத்தப்ப ரொம்ப இதா இருந்தோம். இப்ப பாரு, என் பேத்தி எனக்கு என்னன்னா போட்டு விட்டுருக்கா பாரு.
ஃபுல்லா இந்த வாட்டி ஒன்லி செலிப்ரேஷன் மோடு தான்.
இங்க பாருங்க, ஒரே இது என் பேத்தி.
இது நானு, இது மாமா போர்ட்ரேட் போட்டிருக்காங்க.
ஆ.
இந்த வாட்டி ஃபுல்லா செலிப்ரேஷன் மோடு. கல்யாணத்துக்கு வந்து நாங்க கவனிக்கணுன்ற டென்ஷன்.
ஆ.
பேத்தி பிறந்தா எங்க பாப்பா மாதிரி, பேரன் பிறந்தா கார்த்தி மாதிரி.
வளகாப்புன்றப்போ ஸ்வாக்
ஆ.
ரெண்டு பேரும் எப்படி நல்லா இருக்கா?
ஆ.
போர்ட்ரேட் போட்டிருக்காங்க.
சரி, இவங்களே வந்து நீங்க பாக்குறப்போ குழந்தையாதான் வந்து கல்யாணம் அப்பெல்லாம் வந்து குழந்தையா, இப்ப இவங்களுக்கே ஒரு குழந்தை வரப்போகுது அப்படிங்கும் போது அது எவ்வளவு இதுவா இருக்கு, இவங்க எப்படி எப்படி எல்லாம் மாறி இருக்காங்க.
இன்னமும் குழந்தைதான். அவங்களுக்கு என்னன்னா ரெண்டு பேருக்குமே ஒவ்வொரு பிள்ளைங்க.
ஆ.
எப்ப பார்த்தாலும் எங்களை நோண்டிட்டே இருக்கீங்க, எங்களை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, இந்தாங்க பிடிச்சுக்கங்க, பேர பிள்ளைய வச்சு கொஞ்சிக்கிட்டே இருங்க, திரும்ப வளங்க அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும்
ஆ.
இவங்க வளர்க்கறதுக்குள்ள நாங்க அடுத்த ப்ரொடக்ஷன் போயிட்டு ஃபாரின் கண்ட்ரிஸ் போயிட்டு திருப்பி வந்துருவோம், அடுத்த ப்ரொடக்ஷன் கொடுத்துருவோம்.
ஃப்ரீ ஆகுறதுக்கு,
ஃப்ரீ கேப் இருக்கக்கூடாது.
அவங்க ஃப்ரீயா இருக்கணுன்றக்காண்டி எங்க கிட்ட வேகமா அந்த ப்ரொமோஷனை எங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆ.
அப்பதான் அம்மாச்சி தாத்தான்ற ப்ரொமோஷன்.
ஆமா,
ஒரு அம்மாவா உணர்றாங்களா, தாயா உணர்றாங்களா, அதை பார்க்க முடியுதா?
இன்னும் இல்லையே, இன்னும் இல்லையே,
ஆ.
அதெல்லாம் கேட்கப்படாதுங்க.
இன்னும் அது குழந்தையாவே இருக்கே. ஏய், உள்ள ஒரு குழந்தை இருக்கு பாப்பா, உள்ள ஒரு பாப்பாவை சுமந்துக்கிட்டு இருக்க, கொஞ்சம் பார்த்து நட,
ஆ. ஆ.
ஆமா
பார்த்து அது பாட்டுக்கு தான் இருக்கு.
ஆ. ம்.
அந்த சீரியஸ்னஸ் தெரியலன்னா
ஆ.
ஆமா.
அது ஒரு விதத்துல ஓகே தானே, அவங்களும் குழந்தையாவே இருக்கிறது அது நல்ல விஷயம் தானே.
ஓகே. இல்ல எப்பயும் பொம்மையை கையில வச்சு விளையாடு, இப்ப வயிற்றுக்குள்ள வச்சு விளையாண்டுகிட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
சரி, இப்ப பொதுவாவே வந்து இந்த மாமியார் மருமக பாண்டிங் அப்படின்னா வந்து
நோ, ஃபர்ஸ்ட் அம்மாச்சி பேத்தி, நாட் மாமியார் மருமகள்.
அம்மாச்சி பேத்தி தான்.
அது கிடையவே கிடையாதா? ஆ.
இந்திரஜான் கூப்பிட்டாலே கொன்றுவா.
ஆ.
அப்பா தான் அவங்க அம்மாச்சின்னு கூப்பிடுவா, அவ்வளவுதான்.
இந்திரஜான் கூப்பிடக்கூடாது,
அது மாமியார் மருமகள் சொன்னா நாங்க
ஆ.
அதெல்லாம் இல்லை.
அப்படி கிடையாதுங்க. எங்க
பாப்பா தான் பாப்பா, பேத்தி அம்மாச்சி.
ஆ. ஆ. சரி, எந்தெந்த விஷயத்துக்குலாம் அதுல அப்படி செல்லமா திட்டுவாங்க?
எது கிளீனா வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட் வந்து வீடு கிளீன் அம்மாச்சி.
ம்.
ஏன்னா வந்து அது ரொம்ப பர்ஃபெக்ட். அம்மாச்சி வந்து ஒரு ஓசிடி பேஷண்ட், அதனால அவங்களுக்கு வந்து வீடு ரொம்ப கிளீனா வச்சுக்கணும்.
ஆ.
அதே மாதிரி பாப்பாக்காக நிறைய விஷயங்கள் சாப்பிடணும். நான் வந்து சாப்பிட மாட்டேன், வாந்தி எடுப்பேன், சுவரொட்டி சாப்பிட மாட்டேன், அதுக்கப்புறம் வந்து ஈரல் சாப்பிட மாட்டேன், எதுவுமே சாப்பிட மாட்டேன்.
டைமுக்கு ஈரல்.
அதுக்காக வந்து நிறைய செல்லமா திட்டுவாங்க. இதெல்லாம் சாப்பிடணும், அப்பதான் சத்து வரும். இப்பவே இப்படின்றேன், நாளைக்கு பாப்பா பிறந்துச்சுன்னா என்னென்ன கொடுப்போம் தெரியுமா, அப்படி இப்படி நாட்டுக்கோழி சாறு அந்த சாறுன்னு லிஸ்ட் பெருசா போகும். சரி கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிற அம்மாச்சின்னு இதுக்காக திட்டு வரும்,
ஆ.
ஆமா,
மத்தபடி எதுக்குமே வராது.
ஆ. மத்தபடி எதுக்குமே
இல்ல, good girl, I'm good girl.
மற்றபடியெல்லாம் மற்ற மெச்சூர்டெல்லாம் இருக்கும். இந்த விஷயத்துல, சாப்பிட்ற விஷயத்துல இதெல்லாம் இன்னும் குழந்தையாத்தே இருக்கு. பின்னாடியே விரட்டிக்கிட்டே ஊட்ட முடியுமா?
<laughs>
மேக்கப் பண்ணி வேணா யூத்தா காட்டலாம். நான் எங்களுக்கு மூட்டு வலி எல்லாமே இருக்கே, வயசு காட்டிடுதுல.
ம்.